எழுதுங்க. திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகம், மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருப்பள்ளி எழுச்சி 10வது மந்திரம். பொருள் எழுதுங்க. கிடைப்பதற்கரிய அமுதமே, இந்த உலகம் உயிர்களுக்கு சிவபெருமான் வீடு பேறு கொடுத்து அடிமை கொள்கின்ற இடம் என்று பார்த்து நாம் பூமியில் பிறந்து சிவனால் ஆட்கொள்ளப்படாமல் வாழ்நாளை வீணாக போக்குகின்றோமே என்று பெரியோனாகிய திருமால் விருப்பமடைந்தார். தாமரில் இருக்கின்ற பிரம்மதேவன் ஆசைப்பட்டார். அடுத்த பத்தி, சிவனே நீயும் அருள்வதில் தவறாத உனது சக்தியும் இந்த மண்ணுலகத்திற்கு வந்து எங்களை உய்யக் கொண்டருள வல்லவனே. உய்யனா உயர்தல், பிழைத்தல், மேல்நிலை அடைதல். உய்யக் கொண்டருள வல்லவனே, திருப்பெருந்துறையில் உறைபவனே, திருப்பள்ளியிலிருந்து பள்ளி எழுச்சி எழுவாயாக. புவனி, அவனி, பூமி இதெல்லாம் நிலத்தை குறித்தது, நில உலகத்தை குறித்தது. அவமே என்றால் வீணேன்னு அர்த்தம்.
அலறவன் என்றால் பிரம்மன். அலர்ந்த மெய்க்கருணை என்றால் மறைப்பு சக்தி அல்லாத அருள் சக்தி. மறைப்பு சக்தி அல்லாத அருட்சக்தி. இந்த 20வது பதிகத்திற்கு என்ன தலைப்பு பிற்காலத்தில்
அருள்
பார்த்துக்கிடுங்க.
திரோதான சக்தி.
அதே தான் இப்போ சொல்கிறார். திரோதான சுத்திக்கு இன்னொரு பேர் தான். என்ன அழகான வார்த்தை பாருங்க, மெய்க்கருணை.
மெய் கருத்து.
என்ன அழகான வார்த்தை, மெய்க்கருணை. மெய்க்கருணை என்பது திரு ஐந்தெழுத்தில் வகரம் என்ற எழுத்தால் சுட்டப்படுவது. வகரம் என்ற எழுத்தால் சுட்டப்படுவது. இப்போ அந்த மந்திரம் முழுவதையும் நம்ம விளக்கி பார்க்கணும். அயனும் மாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூமியில் நாம் பிறக்காததுனால நாம் ஆட்கொள்ளப்படாமல் இருக்கிறோம்
வருவார் டாக்டர் வருவார்,
அப்படின்னு சொல்கிறாங்க.
கிளம்பிட்டார்.
பூமியில் நாம் பிறக்காமல் இருக்கிறதுனால நாம் ஆட்கொள்ளப்படாமல் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
இங்கே இருந்து போட மாட்டார் உச்சி.
அதாவது ஆன்மாக்கள் ஆட்கொள்ளப்படுவதற்கு இந்த பூமியில் பிறக்க வேண்டும். சரியை கிரியை யோகங்களை செய்ய சாதனங்கள் எங்கே தான் கிடைக்குது? இந்த பூமியில் தான் கிடைக்கிறது.
பூமியில
அதற்கு தேவையான மலர்கள், நீர், திருக்கோயில், பஞ்சபூத வழிபாடு, அது நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். சாதனங்கள் கிடைப்பது இந்த பூமியில் தான்.
மேலும் இறைவன் உயிர்களுக்கு வீடு பேறு கொடுக்கறதுக்கு எங்கே தான் வர்றாரு? பூமிக்கு தான் வர்றார். பூமிக்கு தான் வர்றார். அவர் கையிலையில் வச்சு கூட கொடுக்கறதில்ல, அவருடைய திருவடியில் வச்சு கூட அங்கே உட்கார்ந்துட்டு கொடுக்கறதில்ல. நமக்கு புராணங்கள் எல்லாமே சிவன் கூட நிறைய உயிர்கள் இருந்தது, வீடு பேறு அடைஞ்சுது அப்படின்னு நமக்கு எந்த கதையும் கிடையாத. சுந்தரர் இங்கேருந்து போனார், சேரமான் போனார், பெருமிழலை குறும்பநாயனார் போனார், இப்படி தானே நமக்கு வரலாறு இருக்குது. எங்கேருந்து போன வரலாறு தான் இருக்குது,
பூமியில இருந்து
பூமியிலிருந்து
போன வரலாறு தான் நமக்கு இருக்குது.
எல்லா வரமும்
சுந்தரரே அங்கேருந்து வந்த பிறகும் இங்கே வந்து கோயில் கோயிலாக சுற்றிட்டு தேவாரம் பாடிட்டு திரும்ப எங்கே போயிருக்கிறார்?
வர்க்கத்தை
அங்கே போய் இங்கேருந்து தான் போயிருக்கிறார். அதைத்தான் நாம் இங்கே அந்த ஆசை யாருக்கு இருந்தது?
அயனுக்கும் மாலுக்கும் இருந்தது.
அயன்மாலுக்கு இருந்தது. அதாவது இந்த பூமி சாதனை செய்வதற்குரிய இடம், சாதனை செய்ய நீர் வேண்டும், சலம்பூடு தூபம், தூபதீபங்கள் எல்லாத்துக்கும் பூமி வேண்டும், கோயில் வேண்டும், கோயில் வேண்டும்.
வளர்த்து இல்லை காசு
அப்செட் ஆகி
ஆமாம், எழுதுங்க. என்ன எழுதுனீங்க?
தானியங்கள்
தலம்
கிரியை யோகம்
அந்த சரியைக்கு வேண்டிய சாதனங்கள், கிரியைக்கு வேண்டிய சாதனங்கள், யோகத்திற்கு வேண்டிய சாதனங்கள், ஞானத்துக்கு வேண்டிய சாதனம் எல்லாம் எங்கே தான் இருக்குது?
மலர்கள் பூமியில்.
இவ்வளோதான் விஷயம்.
திருவீழிமிழலையில் அவரே வந்து இங்கே தான் வாங்குறாரு.
அவரே அந்த விண்வெளி விமானம் வைத்ததே அதனால். எனவே திருமால் வைகுண்டத்தில் இருப்பதும் பிரம்மன் சத்தியலோகத்தை இருப்பதையும் விரும்பாமல் பூமிக்கு வர விரும்புகிறார்கள். அவரவர் உலகில் அவரவர் இருந்து கொண்டால் அது அவர்களுக்கு அதிகாரமாக அமையும். அதிகாரம் வீடு பேராக அமையாது. பண்டார சாஸ்திரத்தில் ஒரு இடத்துல அயன்மாலை நெறிப்படுத்துவதற்கு அவங்களுடைய உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். இருக்கணுமல்ல, அது ஒரு தனி செய்தி கிடையாது. அவங்க உயிருக்குள்ளேயும் யார் இருக்கிறா? இறைவன் இருக்கிறாருன்னு இருக்குது.
வேண்டியது வாங்குறதுக்கு போய் ஆகணும்.
ஆமாம். எனவே புவனியில் போய் பிறவாமல் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த அவமே. அந்த இடத்துல நிறுத்தணும். படிக்கும்போது அவமே இந்த பூமின்னு படிப்போம், அப்படி படிக்கக்கூடாது. அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றன்னு சேர்த்து படிக்கணும்.
சரி சரிங்க.
சரியா? அதில் ஒரு குறிப்பு, நல்ல குறிப்பு இருக்குது. முதல் வரியை படிங்க. புவனியில் போய் பிறவாமல் நாள் நாம்.
நாள் நாம்
நாள் நாம்
அந்த நாளுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
போக்குகின்றோம்.
ஒவ்வொரு டேயும் வேஸ்ட் ஆகுதுன்னு அர்த்தம்.
ஆயுளை வேஸ்ட் ஆக்குறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, என்னது ஒவ்வொரு 24 ஹவரும் வேஸ்ட்டுங்கிறாரு.
ஒரு நாளையே
நாம் அசராமல் அவ்வளோ பெரிய பதவியில் இருந்துட்டு பெருமாள் வருத்தப்படுறாரு, பெருமைக்குரிய செய்தி. அவ்வளோ பெரிய பதவியில் இருந்துட்டு பிரம்மன் வருத்தப்படுறாரு, பெருமைக்குரிய செய்தி. நாம் எந்த பதவியிலும் இல்லாமல் இதுக்கும் ஆகாமல் அதுக்கும் ஆகாமல் இருந்து நம்ம எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறோம். டே பை டே ஒவ்வொரு 24 மணி நேரம் வேஸ்ட்டுங்கிறார். யார்?
பெருமாள்
திரு பெருமாள். எவ்வளோ பெரிய விஷயம், அற்புதமான செய்தி. அடுத்தது, இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு, அதை தனியாக பிரித்து பார்க்கணும். உய்ய என்ற சொல்லுக்கு வீடு வேறு அருளுகின்றன்னு பொருள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன் சாதனம், அதனால தான் சாதனம்னு சொன்னேன். இந்த இடத்துல சாதனம்ங்கிற இடத்துல அதாவது என்னதெல்லாம் சொன்னோம்? குருவாக இறைவன் வரணும், தீக்கை வழங்கணும்.
தீக்கை அருள்நூல் கல்வி
திருமால் தீக்கை பெற்ற வரலாறு இருக்குது, மறந்துடாதீங்க, புராண வரலாறு இருக்குது.
உபமன்யு
ஆமாம், உபமன்ய முனிவரிடத்தில் தீக்கை பெற்ற வரலாறு இருக்குது, மறந்துடக்கூடாது. இறைவனே குருவாக வரணும், தீக்கை வழங்கணும், அருள்நூல் கல்வி வரணும். அருள்நூல் கல்வி ஆராய்ச்சி கல்வி எதா மாறணும்? அனுபவ கல்வியாக வரணும். அதுக்கு பிறகு தான் வீடு பேர். அப்படியே உட்காந்து எழுது, அதிலே உட்காந்து எழுது, இல்லைன்னா இதில் நின்று எழுது. இதற்கு எல்லாம் எந்த உலகம் ஏற்றது அல்ல.
வானுலகம்
வைகுண்டமோ அல்லது எந்த உலகமோ சத்தியலோகமோ ஏற்றது அல்ல. வைகுண்டத்தில் இதை பெருமாள் செய்கிறதாவே வச்சுக்கிடுவோமே. அங்கே வைகுண்டத்தில் பக்தர்கள் என்ன சொல்லுவாங்க? சாமி நாங்கள் உங்களை ஒரு விதமாக அணுகுனா நீங்கள் வேற ஒரு விதமாக என்னத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அதை உங்கள் சாதனமும் எங்கள் சாதனமும் ஒரே மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
உங்கள் சாதனம் வித்தியாசமாக இருக்குது, அதனால் அப்போ நீங்கள் நாங்கள் சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட மாட்டோம் போல் தெரியுது. அப்போ நாங்களே எதை மாற்றிடலாம் போல தெரியுது, மந்திரத்தை என்ன செஞ்சிடலாம், மாற்றிடலாம் போல தெரியுது. இப்போ பெருமாள் வந்து சிவனை அடையணும்னா என்ன மந்திரம் சொல்லணும்?
சிவமந்திரம் சொல்லணும்.
சிவமந்திரம்.
ஆனால் அங்கே அவர் பக்தர்கள் என்ன மந்திரம் சொல்லிகிட்டு இருப்பாங்க?
பெருமாள் மந்திரம் சொல்லிட்டு ஆமா.
அப்போ அந்த லொக்கேஷனே ஆகாதல்ல. அதனால தான் என்ன செய்ய கிளம்பிடலான்னு பார்க்குறாரு. புரியுதா? பெருமாள் வந்து பக்தர்கள் லெவலில் அது தப்பு கிடையாது, மறந்துடக்கூடாது.
இவர்கிட்ட ஆமா,
அவங்களுக்கு அது லெவல்.
கண்டிப்பாங்க.
திருமால் ஒரு லெவல் வரைக்கும் கடத்தக்கூடிய கடவுள். அவருக்கு அந்த இடம், அவங்களுக்கு அது ஏற்ற இடம். ஆனால் பெருமாளுக்கு அது என்ன இடம் கிடையாது, ஏற்ற இடம் கிடையாது.
ஏற்ற இடம் கிடையாது.
சத்தியலோகமே இதே நிலைமை தான். என்ன பிரம்மனுடைய பக்தர்னே வச்சுடுங்களேன், நாங்கள் உங்களை கும்பிட்டுட்டு இருக்கோம், நீங்கள் யாரையோ கும்பிட்டுட்டு இருக்கீங்கம்மா. அப்போ கும்பிடுறது தெரியாமல் கும்பிட்டுறது நல்லது. புரியுதா? அதுதான் அவங்க எங்கே கிளம்புறாங்க?
பூமி
பூமிக்கு கிளம்புறாங்க, பூமி கிளம்புறாங்க.
வந்துடுறாங்க.
இப்போ நம்ம பெரிய தொழிலதிபர்களை பெரிய தொழிலதிபருங்கிறோம்.
ஆனால் பெரிய இன்கம் டேக்ஸ் ரைடு அல்லது இந்த பெரிய பெரிய ரைடுகள்லாம் வந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட அந்த வேலைக்காரர்களோட பணிவாக நடந்துக்கிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். முதல்ல வந்து முதல்ல கதவை பூட்டிடுவான், தலைவாசல் பூட்டிடுவான். அதுக்கப்புறம் சாங்காக காலில் விழ வேண்டியது வந்தாலும் விழுந்துருவாங்க. தொழிலதிபர்களாக இருக்கலாம், இன்கம் டேக்ஸ் ரைடாக இருக்கலாம், அமலாக்கத்துறை ரைடாக இருக்கலாம். அப்போ இதையெல்லாம் யார் கண்ணில் படக்கூடாது? தொழிலாளி கண்ணில் படக்கூடாது. முதல்ல இன்கம் டேக்ஸ் ரைடுனா தொழிலாளி எங்கே அனுப்பிடணும்? ஆமாம், இல்லைன்னா நாம வெளியே போயிடணும். அதே மாதிரி தான் இவங்க என்ன செய்கிறாங்க, கிளம்பிடுறாங்க. இது யாருக்கு தெரியும்? அங்கே இருக்கிறவன் ஓம் நமோ நாராயணா சொல்லட்டு, நாம் எதை சொல்ல வந்துடுவோம்.
ஓம் நமச்சிவாய.
திருமால் நமச்சிவாய் சொன்ன வரலாறு இருக்கா?
ம்.
இருக்குதா இல்லையா? எங்கே இருக்குது?
ம்.
கண்ணை பூஜை பண்ணுறாரு, திருவீழிமிழலையிலே தான் பண்ணுறாரு.
திருவீழிமிழலை
அந்த பூஜையை அவர் திருப்பதியில் பண்ணலை, அதை கேளுங்க.
1008.
அந்த பூஜையை அவர் ஏன் வைகுண்டத்தில் பண்ணவில்லை? பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரும் இவருக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் சிவனுக்கு பூஜை பண்ணால் அது பொருத்தமாக இருக்காது. அதனால தான் இவர் வந்து லொக்கேஷன் என்ன செய்கிறாரு, மாத்துறார். அவர் ஐந்தெழுத்து சொன்ன வரலாறு எங்கே இருக்குது? ஏன் சார் இதில் இருக்குதுல்ல, தோடுடைய செவியனில். தோடுடைய செவியனில் வந்து 8வது மந்திரத்தில் ராவணன் ஏன், 9வது மந்திரத்தில் அயன்மால் ஏன் என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் இவர்கள் தேடினார்கள் காணவில்லை, ஐந்தெழுத்து சொன்னவர்கள் கண்டார்கள்னு எழுதுகிறார் பெரிய புராணத்தில்.
அஞ்செழுத்து. ஆமாம், அஞ்செழுத்து சொன்னேன்.
எந்த இடத்துல பெரிய புராணத்தை எடுக்கணும்? தோடுடைய செவியன் மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே வருவார் சேக்கிழார். அதில் 8வது மந்திரத்தில் ராவணன் ஏன் வர்றான்னு சொல்லுவார். 9வது மந்திரத்தில் ஏன் அயன்மால் வர்றாங்கிற இடத்துல என்ன சொன்னதாக சொல்கிறாரு?
அஞ்செழுத்து ஓதி.
ஐந்தெழுத்து சொன்னதாக சொல்லுகிறார். இப்போ ஏதாவது பொருத்தம் இருக்குமா? இவர் ஓம் நமச்சிவாய் எங்கே, இவர் பக்தர்கள்லாம் ஓம் நமோ நாராயணான்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் இவங்க கிளம்பிடலாம், நம்ம எங்கே டூர் போயிடலாம் வந்துடலான்னு பிளான்.
பூமிக்கு வந்து
சிவனுய்ய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாயின்னு எப்போ சொன்னாலும் குரு தான். பார்த்தீங்களா? இந்த பூமிக்கு வந்தால் தான் யாரை பார்க்க முடியும்? குருவை பார்க்க முடியும். அந்த பேரூர் வேலப்ப தேசிகர் எழுதுறாருல்ல, பஞ்சாக்கர பகருடை, பஞ்சாக்கர பேரூர் வேலப்ப தேசிகர் எழுதுறாருல பஞ்சாக்கர பகருடை, அதில் என்ன சொல்கிறாரு?
ஆமாம், பகரோடு தான்.
அதில் ஒரு செய்தி இருக்குது. மாணிக்க வாசகர் இறைவனை குருவாக திருப்பெருந்துறையில் சந்தித்தார், நான் என் குருவாகிய வேலப்ப தேசிகரை திருப்பெருந்துறையில் சந்தித்தேன் அப்படின்னு எழுதுறாரு.
ம். அங்கே
ஆமாங்க.
திருப்பெருந்துறையே எதற்கான ஒரு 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 படை வீடு, குருமார்களுக்குரிய படை வீடு.
குரு.
சிவனே குருவாக வந்த படை வீடு, மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவாக வந்த படை வீடு, பேரூர் வேலப்ப தேசிகர் குருவாக வந்த படை வீடு, பேரூர் வேலப்ப தேசிகருக்கு இன்னொரு வேலப்ப தேசிகர் குருவாக வந்த படை வீடு. அப்படிப்பட்ட ஒரு இடம் எது? திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறைன்னா பேராக சொல்லிட்டு இருக்கிறோம் நாம், அப்படி கிடையாது, அது குருபீடம். திருப்பெருந்துறைனாலே குருபீடம் என்று புரிந்து கொள்ளணும். திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவம் மலரவன் ஆசைப்படும். ஒரு வார்த்தையை வித்தியாசமாக போட்டார். திருமாலுக்கு விருப்பம் வந்தது, அயனுக்கு வந்து ஆசை வந்தது அப்படின்னாரு.
அதாவது விருப்பத்தை விட ஆசை கொஞ்சம் குறைவுடையது. ஆசையை விட உயர்ந்தது விருப்பம். ஆசை வந்து நிறைவேறாமல் கூட போகலாம். ஆசைங்கிறது திருமூலரே ஆசை அருமின்னு தானே சொல்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் விருப்பங்கிறது வேற. விருப்போடு நமக்கு திருவாசகத்திலே இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு லாஜிக் இருக்குது. ரெண்டு பேரில் யார் பெரிய கடவுள்?
திருமால்.
அப்போ அவர் நினச்சது தானே சரியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரில் ஒப்பிட்டால் யார் நினச்சது சரியாக இருக்கும்?
திருமணம்
அப்போ விருப்பம் பெருசாக ஆசை பெருசானா உறுதியாக இதுதான் பெருசாக இருக்கும், விருப்பம் தான் பெருசாக இருக்கும். அதாவது ஒரு தாய்மாமன் சொல்கிறான், நான் திருமணம் செய்ய வேண்டிய முறைப்பெண் மேல் எனக்கு விருப்பம் இருக்கிறது, எனக்கு ஆசை இருக்கிறதுனா கல்யாணம் நடக்காமல் கூட போகலாம். விருப்பம் இருக்கிறதுனா என்ன செய்வான்? கல்யாணம் பண்ணுவான். நாளைக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு எனக்கு கடைசியில் ஆசை இல்லைங்க, அதனால் நான் வேற ஒரு பெண்ணு மேலே ஆசை வந்து கல்யாணம் பண்ணி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆசை பொதுவாக வந்துடும்.
ஆசை வந்து பொதுவானது.
விருப்பம்னா விருப்பம் குறிப்பிட்டதை இலக்குங்க.
விருப்பம் வந்து ஆமாம், எனக்கு இப்போ நீ சாப்பிட விருப்பம் இல்லைனாலே என்ன செய்திடுறோம்? எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லைனாலே என்ன சொல்கிறோம்? சாப்பிடாம இருந்துடுறோம் இல்லை. அதனால் அந்த விருப்பத்துக்கும் ஆசைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அதைத்தான் அந்த அந்த வார்த்தையில் வெளிப்படுத்தினார். அவன் விருப்பு எய்தவும் ஆசைப்படவும். பஞ்ச கிளேசத்தில் ஒன்று சார் இந்த இது. ஆசை வந்து பஞ்ச கிளேசத்தில் ஒன்று, விருப்பம் பஞ்ச கிளேசம் கிடையாது.
பஞ்ச கிளாஸ்.
அதாவது இந்த தத்துவம் இருக்கு பாருங்க, ஆன்ம தத்துவத்தில் தோன்றக்கூடிய 5 குணங்கள் பஞ்ச கிளேசம்னு பேர். அதில் ஒன்று ஆசை. ஆசைக்கு சரியான டெபினிஷன் என்னன்னா நிலையற்ற நேரத்தில் எடுக்கப்படுற முடிவு. விருப்பம் அப்படி அல்ல, ஆசையை கடந்து போய் முடிவு எடுக்கிறது. சில சினிமா படங்களில் நான் சொன்ன உதாரணத்தை தான் திரும்பவும் சொல்கிறேன். சின்ன வயசுலே தாய் மாமா பிள்ளை மகனாக நிச்சயம் பண்ணிடுவாங்க.
ம்.
வளர்ந்த பிறகு ஒருத்தர் பணக்காரரே ஒருத்தர் ஏழை ஆயிடுவாங்க. மாப்பிள்ளை பணக்காரன் ஆயிடுவான், பெண்ணு வீடு என்ன ஆயிரும்? ஏழை ஆயிரும். அந்த ஒப்பந்தத்தையே உடைச்சிருவாங்க. நிறைய சினிமா படங்களில் கதையாக வரும்.
கண்டிப்பாங்க.
அந்த ஒப்பந்தமே உடஞ்சி போயிடும். அந்த தாய் மாமா குடும்பம் ஒருத்தர் ஒரு குடும்பத்தின் மேல் இன்னொரு குடும்பம் வைத்த ஆசையெல்லாம் என்ன செஞ்சிடும்? போயிடும். ஆனால் விருப்பம் நிறைய காலங்கள் என்ன செய்யும்? அவன் விருப்பம் அது நிறைய காலங்கள் இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தை நல்லா ஆராய்ச்சி பண்ணும். மலரவன் ஆசைப்படவும் நீ அலர்ந்த மெய் கருணையும். அழகான வார்த்தை சார். அலர்ந்த மெய் கருணை என்பது உரையில் எழுதிட்டோம். என்ன சக்தி கிடையாது, மறைப்பு சக்தி கிடையாது.
ஆசைப்படுறதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தானே சொல்கிறேன் இல்லையா?
சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், செஞ்சிடலாம்.
ஆனால் விரும்பிட்டு அதை செஞ்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அதான் அந்த இன்னொரு விதமாக சித்தாந்தப்படி சொன்னால் இச்சாசக்தியில் சேர்ந்துடும் விருப்பம்.
ம்.
ஆசை வந்து இச்சாசக்தியில் சேராது, மலங்களின் காரியத்தில் தான் சேரும். எதில் சேராது?
காரணத்தில்.
காரணத்தில்
மலங்களின் காரியத்தில் தான் ஆசை சேரும். ஆனால் விருப்பங்கிறது இச்சாசக்தியில் போய் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தியில் ஒரு சக்தியாக நிற்கும். இல்லை திருமாலாக இருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் உயர்த்தி சொல்லணும். சொல்கிறதுக்கு அதுக்கு நிறைய வழி இருக்குது.
இல்லை, அவர் எது சாத்தியமோ அதைத்தான் அவர் இது பண்ணியிருப்பார்.
அதுதான். இன்னும் சொல்லப்போனால் படித்தவனை விட பணக்காரன் எடுக்கிற முடிவு நல்லா சரியாக இருக்கும்.
தாத்தா இழுத்துக்கொண்டு போத.
போறியாமா? பணக்காரன் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரில் பணக்காரன் யார்?
திரும்ப
திருமால் தான். புரியுதா? இல்லை இதை நான் விளையாட்டுக்கு சொல்ல, நான் உங்களுக்கு சிம்பிளாக வாழ்வியலிருந்து சொல்கிறேன். சினிமா படத்தில் ஹீரோ இருப்பார். அந்த ஹீரோவுக்கு வந்து நல்லா படித்த ஒரு ஆடிட்டர் கையில் இருப்பார், நல்லா படித்த ஒரு லாயர் இருப்பார், நல்லா படித்த ஒரு போலீஸ்கார் இருப்பார். இவர் எதுவுமே படிச்சிருக்க மாட்டார். ஆனால் இவங்க மூணு பேரும் யார்கிட்ட கையை கட்டிட்டு நிற்பாங்க?
இவர்கிட்ட
ஏன்னா இவர் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். இந்த தொழிலதிபர்களை எல்லாம் ரெண்டாக பிரிக்கிறான். ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினான், படித்து தொழிலதிபர் ஆனவர்கள், படிக்காமலே தொழிலதிபர் ஆனவர்கள். இதில் படிக்காமலே தொழிலதிபர் ஆனவங்க தான் நிறைய சாதிச்சிருக்காங்க, நிறைய சாதிச்சிருக்காங்க.
ஆமாங்க,
இன்றைக்கி நீங்கள் ராமராஜ் வேட்டியே எடுத்துக்கிடுங்க, ஓனர் வந்து பெரிய அந்த வேட்டி தயாரிப்பு பற்றி படிச்சுட்டு வரல, அவர் வந்து சைக்கிளில் வேஷ்டி வச்சு விற்று தொழிலதிபராக மாறியிருக்கிறார்.
பரம்பரை தொழில்.
ஆமாம், இன்றைக்கு இந்தியா முழுவதும் சப்ளை பண்ணுறாரு. ஆனால் அவர் லெவலில் படித்து வந்த வியாபாரிகள் அவர் காலத்தில் அந்த தொழிலுக்கு வந்தவங்க அவர் அளவுக்கு டெவலப் ஆகலை. டிவியில் ஒரு நாள் இந்த சுரேஷ் கோபி ரெண்டு தொழிலதிபர்களை வச்சு நடத்தி காட்டினார்.
ஆமாங்க,
அப்போது எப்போவுமே யார் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், இந்த வேட்டக்காரம்புதூர் போகிற வழியில் ஒருத்தருடைய நிலங்கள் சொத்துக்களை எல்லாம் ஒருத்தர் காட்டினார். 1000 கோடி ரூபா சொத்து, எதுவுமே படிக்கலை, எந்த படிப்பும் கிடையாது. 1000 கோடி ரூபா சொத்து, டிராவல்ஸ் நடத்துகிறாரு, பஸ்ஸு ஓனரு, கம்பெனி, அது இது எல்லாம் வச்சுருக்கிறாரு.
ஓபிஎஸ் உடைகுளம் ஓபிஎஸ், பழைய எம்ஜிஆர் காலத்து ஓபிஎஸ்.
யாரோ ஒரு பேர் சொன்னாங்க, யாரோ ஒரு பேர் சொன்னாங்க,
இவர் இந்த ஓபிஎஸ் இல்லை, அவர் பழைய ஓபிஎஸ்.
அங்கே. அப்போ ஆனால் கல்வியறிவு என்னது இல்லை.
கல்வி அறிவு இல்லைங்க அவருக்கு.
நீங்கள் என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுடுங்க, செல்வமாக கல்வியான்னு வரும்போது வலுவாக நிற்கிறது எதுதான்?
செல்வம்.
செல்வம் தான் வலுவாக நிற்கும், செல்வம் தான் வலுவாக நிற்கும். இப்போ நீங்கள் பெரிய விஞ்ஞானிங்கிறீங்க சார், விஞ்ஞான கூடத்தில் ஆராய்ச்சி பண்ணணும், மத்திய அரசோ மாநில அரசோ பண்ணணும். பணம் எங்கே ஒதுக்கணும்?
ஆ
மத்திய அரசு
பணம் ஒதுக்கின பிறகு தான் இவர் ஆராய்ச்சியை பண்ண முடியும்.
பட்ஜெட் வந்து
அது வரைக்கும் ஒரு அறிவை என்ன செய்ய முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், அந்த கேபிட்டல் இருந்து தான் அவர் வேலை செய்ய முடியும். இது யோசிச்சிங்கன்னா யாரை யார் முந்துவா?
செல்வம் தான்.
பிரம்மத்தை மால் முந்துவார்.
பிரம்மனை யார் முந்துவா? மால் முந்துவார். என்றைக்குமே தெரிஞ்சு வச்சுடுங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுடுங்க. பிரம்மனை மால் இன்னும் சொல்ல போனால் அந்த கதையே எடுத்துடுங்களேன். அந்த கதையிலே திருமால் பொய் சொல்லலை. படித்தவன் சொல்லி பொய் சொல்ல மாட்டானுங்க. இந்த பணக்காரன் பொய் சொல்ல மாட்டான். படித்தவன் பணக்காரனுக்கு என்ன செய்ய சொல்லிக் கொடுப்பான்?
பொய் சொல்றது சொல்லி
பொய் சொல்ல சொல்லிக் கொடுப்பான். தெரிஞ்சுக்கிடுங்க. படித்தவன் பணக்காரனுக்கு பொய் சொல்ல சொல்லிக் கொடுப்பான். நீங்கள் இந்த மாதிரி பில் போடுங்க, நீங்கள் இந்த பில்லில் இந்த மாதிரி நம்பரை மாற்றி போடுங்க, உங்கள் அக்கௌண்ட்டை இப்படி மூணாக பிரித்து போடுங்க.
ஆடிட்டர் தான் கார்பன் வைக்காம
இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஆமாம், கார்பன் வைக்காமல் பில்லை போடுங்க, அவனுக்கு இது எதுவுமே தெரியாது.
கார்பன் வைக்காம
மகாபாரதத்தில் துரியோதனனுக்கு என்ன விளையாட தெரியாது? சூதாட தெரியாது. மறந்துடாதீங்க. என்ன தெரியாது? சூதாட தெரியாது. ஆனால் அவன் தீமைக்கு உட்படுத்தப்பட்டான். அதுதான் உண்மை. புரியுதா? அவனுக்கு தெரியும். அவனே சொல்கிறான், எனக்கு இது தீமை என்று தெரிகிறது, ஆனால் செய்யாமல் இருக்க முடியலன்னு தான் சொல்கிறான். அவன் சூதாடினதே கிடையாது. யாரு?
துரியோதனன்.
துரியோதனன். சகுனியினுடைய வஞ்சக வலையில் யார் விழுந்தா?
தெரியும்.
துரியோதனன் விழுந்தான்.
அவனுக்கு தீமை எதுவுமே தெரியாது.
ம் ம் ஆமாம்.
தீமை அவனுக்கு ஊட்டப்பட்டது.
இப்படியெல்லாம் நீங்கள் நம்மளை சுற்றி சுற்றி பார்க்கணும். பாடத்தை விட்டுறணும். நீங்கள் பாடத்தை இப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டுறீங்க. பாடத்தை விட்டிங்கன்னா தான் புதுசாக வரும். நீங்கள் ஒரு 10 பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அதே வாசிக்கணுங்கிற முடிவை பிடிவாதாமல் நின்னீங்கன்னா இந்த உலகம் நம்ம சுற்றி என்ன நடக்குங்கிறதே என்ன செய்யாது, தெரியாமலே போயிடும், தெரியாமலே போயிடும். அதைத்தான் இவர் வந்து இந்த ஆசைப்பட, அந்த வார்த்தை அவ்வளோ அழகான வார்த்தை. இதை நம்ம இன்னும் சித்தாந்த ரீதியாக பேசலாம். நான் இப்போ கூட அழகான ஒரு விளக்கம் சொல்லிட்டேன்.
பஞ்ச
விருப்பம் என்பதை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியில் இச்சாசக்தியில் போட்டுக்கலாம். ஆனால் ஆசை என்பது இந்த மூன்று சக்தியில் அடங்காது. அது மலத்தின் காரியத்தில் அடங்கும்.
மலத்தின் காரணம்.
அது ஏதோ ஒரு மலத்தினுடைய காரியத்தில் அடங்கும். அதை நாம் இதில் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அடுத்தது பொய்யாத நின்னுடைய திருவருட்ச, அதை எழுதுங்க. நினது பொய்யா
பொய்யாத
அலர்ந்தமை கருணையும் நீயும். இந்த இடத்துல இருந்து நீங்க ஆசைப்படவுங்கிற இடத்துல தனியாக பிரிக்கணுங்க. அதுக்கு பிறகு இருக்கிறத தனியாக பிரிக்கணும். அது தேவர்கள் சம்பந்தப்பட்டது, இது மனிதர்கள் சம்பந்தப்பட்டது. தேவர்கள் நிலை என்னங்கிறத இதுவரைக்கும் சொன்னார். திருமாலும் ஒரு தேவர் தான், அயனும் தேவர் தான். மனிதர்கள் நிலை என்னங்கிறத இப்போ சொல்றார். நீ வந்து அருள் சக்தியோட நீயும் வர்ற, பூமிக்கு வர்ற, எங்களை அடிமை கொள்ளுகிறாய், அடிமை கொள்ள வல்லவனாயிருக்கிறாய்.
நீ பேரின்ப வடிவமாக இருக்கிறாய்.
கலர் பென்சில்.
கலர் பென்சில் வேணுமா? தாத்தா வாங்கி தரேன். பேரின்ப வடிவமாக இருக்கிறாய்.
தாத்தா கலர் பென்சில் வேணும்.
அதாவது இதை நீங்கள் எப்படி சொல்லி பழகணும் தெரியுமா? இறைவன் தன்னுடைய அருட்சக்தியோல பூமிக்கு வர்றதுனால அயன்மால் ஆசைப்பட்டார்கள், விரும்பினார்கள். இறைவன் பூமிக்கு வர்றதுனால ஆசைப்பட்டார்கள். இறைவன் ஆட்கொள்வதனால் ஆசைப்பட்டார்கள். ஆட்கொள்ள வல்லாயினார். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, நம்மளை திருத்துறதுக்கு யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார், சிவபெருமான். அவர் எங்கே தான் இருக்கிறாரு?
பூமியில்
பூமியில் போய் மனிதர்களை ஆட்கொள்ள வல்லவராக இருக்கிறார். நம்மளையும் என்ன செய்வார்?
போன வல்லவர்.
ஆட்கொள்ள வல்லவர்.
ஆமாம்
அதாவது என்னையும் உங்களையும் ஆட்கொள்றதை விட அவங்கள ஆட்கொள்றது கஷ்டம். ஏன்னா படைப்பு கடவுளாக இருக்கிறாரு.
ஆமாம்,
அவரை வந்து அந்த நிலையிலிருந்து கீழே கொண்டு வந்து மோட்சமே லட்சியமாக கொண்டு வரணும், கஷ்டம்.
அது ரொம்ப சிரமம்.
நீங்கள் சித்தியார் பரபக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தேவர்கள் வந்து எங்களுக்கு தேவ வாழ்க்கை வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு தேவ வாழ்க்கை சிறந்தது என்று உபதேசிக்கப்படுகிறது. ஏன்னா அந்த வாழ்க்கையில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இருந்துட்டாங்க, அவர்களுக்கு அந்த வாழ்க்கை உயர்ந்தது, நீங்கள் இது வேண்டான்னு சொல்ல வேண்டாம் என்று உபதேசிக்கப்படுகிறது. அது மாதிரி திருமாலையும் அயனையும் கீழே இறக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்கள வந்து இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் யார் வீடு பேர் மட்டும் லட்சியமாக உட்காருங்கன்னா என்ன செய்ய மாட்டாங்க, உட்கார மாட்டாங்க. அதனால தான் வல்லாய், இதற்கு வல்லமையான ஒருத்தர் யார்? சிவபெருமான். புகுந்து ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே, அந்த வார்த்தை தான் எல்லாத்த விட பெஸ்ட்டு, முக்கியம் அந்த ஆரமுதே. இந்த பேரின்பம் எங்கே கிடைக்காது? பிற சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் நாம் கடவுளாக இருக்கலாம், அருளலாம், ஆட்கொள்ளலாம். ஆனால் கைதரவல்ல கடவுள் ஒருத்தந்தான். யார் தான்? சிவபெருமான் தான். பேரின்பம் வேணும்னா நம்ம எங்கே போகணும்? பூலோகத்திற்கு போகணும். பேரின்பம் வேண்டும் என்றால் நாம் பூலோகத்திற்கு செல்ல வேண்டும்.
தாத்தா கலர் பென்சில்.
கலர் பென்சில் நான் வந்து எடுத்தாரேன். பேரின்பம் வேண்டும் என்றால் பூ உலகத்திற்கு செல்ல வேண்டும். நம்முடைய உலகத்தில் இது கிடைக்காது.
தாத்தா கலர் பென்சில்.
தாத்தா வந்து எடுத்தாரேன். இந்த உபநிடதத்தில் ஒரு செய்தி இருக்குது.
தாத்தா
அதாவது என்னதுன்னா, சிவனை தவிர இன்னொரு கடவுள் மோட்சம் தரும் என்பது சாத்தியம் என்றால்,
தாத்தா கலர் பென்சில். கலர்
தாத்தா உனக்கு கலர் பேனாவே தாரேன்.
கலர் பேனா வேணும். கலர்
சிவனை தவிர ஒருவர் மோட்சத்தை தர முடியும் என்பது சாத்தியமானால்
பேனா வேணும். கலர் பேனா.
ஆகாயத்தை பாய் போல் சுருட்டலாம் என்பதும் சாத்தியம்.
டாக்டர் வர்ற
ஆகாயத்தை பாய் போல் சுருட்டலாம் என்பதும் சாத்தியம். இது எப்படி சொல்லணும்னா, ஆகாயத்தை பாய் போல் சுருட்டலாங்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா சிவனை தவிர இன்னொருத்தர் மோட்சம் தருவாருங்கிறதுக்கு நீங்கள் சம்மதிக்கலாம்னு அர்த்தம். இது உபனிஷத்தில் இருக்குது.
அதன் சாத்தியம்.
உபனிஷத்துலேருந்து அப்படியே எடுத்து காஞ்சி புராணத்தில் சிவஞான முனிவர் எழுதியிருக்கிறார். இந்த மந்திரத்தின் மூலம் மாணிக்கவாசகர் சொல்ல வந்த செய்தி ஒன்றே ஒன்று தான். என்னதுன்னா, அதாவது திருப்பள்ளி எழுச்சி என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு பேரின்பத்தை அடைவதற்கு எதுவே ஏற்றது?
பூலோகம்.
பூலோகம் ஏற்றது. சத்தியலோகமோ அல்லது வைகுண்டமோ எதை தராது?
மோட்சத்தை
மோட்சத்தை தராது. அதுதான் அதில் செய்தி. அந்த செய்திக்கு வரணும் என்பதை யாரே ஒத்துக்கிட்டா?
திருமாலும் பிரம்மனும்.
நான்கு காரணங்கள். ஒன்று, அருள் இங்கே தான் இருக்குது, இறைவன் இங்கே தான் வர்றாரு, அங்கே மேலே வர்றது நம்ம ஊரை கிராஸ் பண்ணி தான் வர்றாரு, ஆனால் நம்ம ஊரில் எட்டி பார்க்க மாட்டேங்கிறாரு. பிறகு அடிமை கொள்கிறவராக இருக்கிறாரு, அதுக்கு வல்லமை படைத்தவராக இருக்கிறார். இப்போ குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த டாக்டர் தால தான் முடியும்னா நம்ம அமெரிக்கா லண்டன் போக ரெடியாக இருக்கிறோமில்ல, அதேமாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம எங்கே போய் தான் ஆகணும்?
பூமிக்கு வந்ததான்.
பூமிக்கு வந்து தான் ஆகணும் என்ற முடிவு.
சாதனம் செய்வதற்கு ஏற்ற இடம். சாதனங்கள் செய்வது.
ஆமாம், அதற்கு ஏற்ற இடம் இதெல்லாம். அதில் நம்ம இன்னும் இதை விரிக்கலாம், இன்னும் ஒரு நாள் கூட பேசலாம் என்று சொல்லி இந்த திருவாச பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நம, சிவாய நம. பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி நற்றுணையாவது நமச்சிவாயவே. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய.